கடவுள் ராமரை புத்தி சுவாதீனம் இல்லாதவர் என விமர்சித்த கவிஞர் வைரமுத்துவிற்கு பாஜக மூத்த தலைவர் tamilisaisoundararajan கண்டனம் தெரிவித்துள்ளார்.
என்னன்னு திகைத்தல் என்றால் பிரமித்தல், இன்னொரு சொல் மயங்குதல். இந்த வார்த்தை தான் அழகு, மயங்குதல். மதிமயங்கி விட்டான். சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம். இந்திய தண்டனை சட்டத்தின் எண்பத்து நான்காம் பிரிவு சொல்லுகிறது, புத்தி மாறாட்டத்தால் மதிமயங்கி ஒருவன் ஆற்றுகிற காரியத்தை அவன் குற்றம் என்று அவன் மீது சுமத்த முடியாது என்பது இந்திய தண்டனை சட்டம் சொல்லுகிற செய்தி எண்பத்து நாலாம் பிரிவு. இது கம்பனுக்கு தெரியுமோ தெரியாதோ, சட்டம் தெரியாது, அவனுக்கு சமூகம் தெரியும், உளவியல் தெரியும். இந்த மன்னித்தலில் ராமன் என்ற ஒரு குற்றவாளி முற்றிலும் விடுவிக்கப்படுகிறான். ராமனை மன்னித்து ராமனை மனிதனாக்குகிறான். ராமன் அந்த இடத்தில் மனிதனாகிறான், kamban கடவுளாகிறான். பாத்திரம் மனிதனாகும், படைத்தவன் கடவுளாவான். இதுதான் பாத்திரத்திற்கும் கவிஞனுக்கும் உள்ள வேறுபாடு.
அதே மாதிரி வைரமுத்து எல்லோரும் வணங்கும் ராமனை என்னெல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்தவர் ராமன். அவருக்கு அவரை பிடிக்காமல் இருப்பதில் நியாயம் இருக்கிறது. வைரமுத்துக்கு அவ அத மாதிரி நியாயஸ்தர்கள் எல்லாம் பிடிக்காது. சகோதரி சின்மயி அவரை பற்றி மிக தெளிவாகவே சொல்லி இருக்கிறார். ஆனா ஒரு இறைவனை நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி வார்த்தைகள், நீங்க ஒன்னும் தமிழ்நாடோட டிக்ஷனரி இல்ல, தமிழுக்கு டிக்ஷனரி வைரமுத்து இல்ல. ஆக ஒரு எல்லோரும் வணங்கும் ராமனை நீங்க எப்படி அதை சொல்லலாம்? என்ன தைரியம் உங்களுக்கு இருக்கிறது? நீங்க வந்து அதற்கு பொருள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ராமாயணத்தை பற்றி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா, ராமரை பற்றி நம்பிக்கை இல்லைன்னா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவருக்கு கம்பராமாயணத்தை நிகழ்வுல கூப்பிட்டு விருது கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள்